இளைஞர்களுக்கு வேலை இல்லை, உரிய வேலை இல்லை. இது நாட்டை செல்லரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் அந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு திட்டம் இல்லை. மாறாக என்ன செய்யறாங்க? இளைஞர்களுக்கு நீங்க வேலை கொடுங்க, கார்பரேட்டுகளை பார்த்து சொல்றாங்க வேலை கொடுங்க, வேலை கொடுத்தா ஒரு வருஷ சம்பளத்தை நாங்க கொடுக்குறோம். யாருக்கு? இளைஞர்களுக்கு கொடுக்க மாட்டாங்களாம், இளைஞருக்காக கார்பரேட்டர் கொடுப்பாங்களாம். இளைஞர் அவர் 100 1000 பேரை வேலைக்கு சேர்த்தா 1000 பேருக்கான சம்பளத்தை யாருக்கு கொடுக்க போறாங்க? கார்பரேட் அம்பானி கொடுப்பாங்க, அதானிக்கு கொடுப்பாங்க, பெரும் முதலாளிகளுக்கு கொடுப்பாங்க. இந்த நாட்டில் உள்ள கார்பரேட்டுகள் எப்படி இருக்கிறான்? இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இன்போசிஸ் நிறுவனத்தினுடைய முதலாளி இந்த நாட்டை பார்த்து ரொம்ப சொன்னார். என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் 8 மணி நேரம் வேலை செஞ்சா பத்தாது, 12 மணி நேரம் வேலை செஞ்சா பத்தாது, ஒவ்வொரு தொழிலாளியும் 14 மணி நேரம் வேலை செய்தாதான் இந்த நாடு முன்னேறும்னு சொன்னாரு. யாரு? நாராயணமூர்த்தி, இன்போசிஸுடைய தலைவர். இன்னும் என்ன செய்தி வருது? அவர்கள் 12,000 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக யார் கண்டுபிடிச்சிருக்கா தெரியுமா? அரசாங்கத்துடைய GST துறையை கண்டுபிடித்திருக்கு. நடவடிக்கை வராது, தள்ளுபடி பண்ணிடுவான். 12,000 கோடி ரூபாயை வரி ஏய்ப்பு செய்த இன்போசிஸ் நாராயணமூர்த்தி சொல்லுகிறார், உழைப்பாளிகள் 14 மணி நேரம் உழைக்கணுங்கிறார். அந்த கார்பரேட்டுகளுக்கெல்லாம் வாரி கொடுக்குறாங்க, சலுகைகள் ஏராளமாக கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இன்றைய இந்து பத்திரிகையில, ஆங்கில இந்துல ஒரு கட்டுரை வந்திருக்கு. இந்த பட்ஜெட் என்பது நடுத்தர மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது, இந்த பட்ஜெட் என்பது உயர் நடுத்தர மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? ஏற்கனவே ஏழைகளுக்கு ஒன்றும் பண்ணல, ஏற்கனவே நம்முடைய தோழர் குறிப்பிட்டதோட விவசாயிகளுக்கு ஒன்றும் பண்ணல. மத்திய இதுவரையிலும் பிஜேபிக்கு ஆதரவு தலைமை தெரியுமா? மத்திய தர வர்க்கம். அந்த மத்திய தர வர்க்கமும் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கிறது. அப்ப யாருக்கு தான் நீங்க பண்ண? கார்பரேட்டுகளை தவிர வேற யாருக்கும் பலன் இல்லை. ரெண்டாவது, இந்த நாட்டுல ஏராளமான மாநிலங்கள் இருக்கு. ஆனா அந்த மாநிலங்கள்ல ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என்று சொல்வார்களே, அதே போல எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கெல்லாம் இன்றைக்கு எந்த திட்டமும் இல்லை. தமிழ்நாடு என்ற பேரே பட்ஜெட்ல இல்லை. சொன்னா தமிழ்நாடுன்னு பேர் எதுக்குன்னு கேட்கிறாங்க. ஏ, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனா தமிழ்நாடு பேர் வந்திருக்கும். தமிழ்நாட்டுக்கு ஒரு காசு ஒதுக்கல. தமிழ்நாடு திட்டங்கள் எல்லாம் கைவிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? மோடி தான் அடிக்கல் நாட்டினாரு, 10 வருஷம் ஆச்சு. இதுவரை அங்க எதுவுமே ஒரு செங்கல் கூட உயரல.
நம்முடைய மெட்ரோ திட்டம், சென்னை மெட்ரோ திட்டத்துக்காக ஒரு காசு ஒதுக்கல, ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்படல. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு புறக்கணிக்கப்படுகிறது, கேரளம் புறக்கணிக்கப்படுகிறது. ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, நம்மகிட்ட இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு வரியாக 1 ரூபா போச்சுன்னா நமக்கு கிடைக்கிறது வெறும் 20 பைசா. ஆனால் குஜராத்துக்கு எவ்வளவு கொடுக்குறான்? 2 மடங்கு அதிகமாக கொடுக்குறான். வாங்குறதை விட 2 மடங்கு அதிகமாக கொடுக்குறான். யூபிக்கு கொடுக்குறான். வட மாநிலங்கள், பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு வாரி கொடுக்கிற அரசாங்கம் நம்முடைய தமிழகத்தை புறக்கணிக்கிறது. எல்லாத்துக்கும் மேல தூத்துக்குடியில வெள்ளத்துல நீங்க பாடாப்பட்டீங்க. தூத்துக்குடியே மூழ்கியது. 2 தடவை ஆய்வுக்குழு வந்து நினைக்கிறேன். 2 தடவை மத்திய ஆய்வுக்குழு 2 தடவை வந்து, ஒரு தடவை பார்த்தா பத்தாது, 2 தடவை வந்து சுத்தி சுத்தி பார்த்தாங்க. கடைசி தான் தெரியுது, சுத்தி பார்த்தது சுத்தி போடத்தான் தவிர யாருக்கும் ஒரு காசுக்கு நிவாரணம் தரல. கேரளத்துக்கு நிவாரணம் கொடுக்கல. இப்ப வயநாட்டுல இவ்வளவு கொடுமை நடக்கிறது, என்ன கொடுக்க போறாங்க? ஒரு கேள்வி. தூத்துக்குடிக்கு மாத்திரமல்ல, கன்னியாகுமரி கொடுக்கல, சென்னைக்கு கொடுக்கல, தமிழகத்தினுடைய நிவாரண பணி எதுக்கும் கொடுக்கல. ஆகவே இந்த அரசாங்கம் ஓர வஞ்சனை கொண்ட அரசாங்கம். இந்த அரசாங்கம் எளிய மக்களுக்கு எதிரான அரசாங்கம். இந்த அரசாங்கம் மத்தியதர வர்க்கத்துக்கு எதிரான அரசாங்கம். இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிரான அரசாங்கம். இந்த அரசாங்கம் தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் எதிரான அரசாங்கம் என்ற அடிப்படையிலே தான் இடதுசாரி கட்சிகள் இந்த மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து மாநில தழுவிய அளவிலே இந்த மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த மறியல் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய சகோதரிகள், தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மறியல் போராட்டத்தை துவக்கிறோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே. உட்கார முடியாது,
திருப்பி
உட்கார முடியாது.
மோடி அரசு, மோசடி அரசு,
மோடி அரசே, மோசடி அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சனை, வஞ்சனை,
வஞ்சனை, வஞ்சனை.
ஒன்றிய பட்ஜெட்டில்
ஒன்றிய பட்ஜெட்டில்
வஞ்சனை, வஞ்சனை,
வஞ்சனை, வஞ்சனை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசு, மோசடி அரசு,
மோடி அரசே, மோசடி அரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மறியல் போர், மறியல் போர்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மறியல் போர், மறியல் போர்.
இடதுசாரி கட்சிகளின் மாநிலம் தழுவிய மறியல் போர்
இடதுசாரி கட்சிகள் மாநில தழுவிய மறியல் போர்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும்,
மக்களுக்கான மறியல் போர்
மக்களுக்கான மறியல் போர்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
தமிழ்நாடு, கேரளா
தமிழ்நாடு, கேரளா
எதிர்கட்சிகள் ஆளும்
எதிர்கட்சி ஆளும்
மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு,
மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு,
நிதி உதவி செய்திடு,
நிதி உதவி செய்திடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மறியல் போர் வெல்லட்டும்.
மறியல் போர் வெல்லட்டும்.
இடதுசாரி கட்சிகளின் மறியல் போர் வெல்லட்டும்.
இடதுசாரி கட்சிகள் மறியல் போர் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய மோடி சர்க்காரின்
ஒன்றிய மோடி சர்க்காரே
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
விரோதமான பட்ஜெட்டை
விரோதமான பட்ஜெட்டை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
எதிர்கட்சிகள் ஆளுகின்ற
எதிர்கட்சிகள் ஆளுகின்ற
மாநிலங்களை புறக்கணிக்காதே.
மாநிலங்களை புறக்கணிக்காதே.
ஒன்றிய மோடி சர்க்காரே
ஒன்றிய மோடி சர்க்காரே
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தொழிலாளர்களுக்கு விரோதமாக,
தொழிலாளர்களுக்கு விரோதமாக,
விவசாயிகளுக்கு விரோதமாக
விவசாயிகளுக்கு விரோதமாக
கேடு கெட்ட பட்ஜெட்டை
கேடு கெட்ட பட்ஜெட்டை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக ஒன்றிய மோடி சர்க்காரின்
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக ஒன்றிய மோடி சர்க்காரின்
பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம்.
பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம்.
ஏழை எளிய மக்களுக்கு
ஏழை எளிய மக்களுக்கு
எதிரான பட்ஜெட்டை,
எதிரான பட்ஜெட்டை,
வேலை வாய்ப்பை உருவாக்காத
வேலை வாய்ப்பை உருவாக்காத
இளைஞர்களுக்கு எதிரான
இளைஞர்களுக்கு எதிரான
ஒன்றிய பட்ஜெட்டை
ஒன்றிய பட்ஜெட்டை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இடதுசாரிகள் கண்டிக்கின்றோம்.
இடதுசாரிகள் கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும்.